என் பெயர் மேரி. எனக்கு பதினாறு வயது ஆகிறது. பல வருடங்களாக நான் வெண்புள்ளிகளோடு வாழ்ந்து வருகிறேன். எனது இடப்பக்கம் கண்ணில் ஒரு சிறிய புள்ளியாக இது ஆரம்பித்து மிக வேகமாக பரவிவிட்டது. இந்த உலகில் வெண்புள்ளிகளோடு இருப்பது நான் மட்டும்தான் என்று நினைத்து கொண்டேன். அதனால் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானேன். பள்ளியில் பாதுகாப்பான சுவர்களுக்குள்ளும் வித்தியாசமான தோற்றத்தோடு இருக்கிறேன் என்பதற்காக நான் அவ்வப்போது துன்புறுத்தப்பட்டேன், கேலி செய்யப்பட்டேன். என்மேல் எனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இது பற்றியெல்லாம் பெற்றோர்களிடம் பேசவும் நான் விரும்பவில்லை. ஏனெனில் நான் கவலையாக இருப்பதை பார்த்து அவர்களும் கவலைப்படுவார்கள். எனக்கு மற்றவர்கள் வருத்தப்படுவதை பார்க்க பிடிக்காது. எனது பெற்றோர் என்மேல் வைத்திருக்கும் அன்பை என்னால் விளக்கவே முடியாது. எந்தவித நிபந்தனையும் இல்லாதது அவர்களின் அன்பு. என்னை சந்தோஷப்படுத்த அவர்கள் கடுமையாக முயற்சி செய்தார்கள். எனவே நான் பள்ளியில் துன்புறுத்தப்பட்ட நாட்களில் வீட்டிற்கு வந்து அழுவேன். எனக்கு உதவி செய்யுமாறு கடவுளிடம் வேண்டிக் கொள்வேன்.